தலைப்பு: சிறுபிள்ளை போன்றோருடன். சித்தார்த்தன் வணிகன் காமசுவாமியின் மாளிகைக்குச் சென்றான். அங்கே வேலையாட்கள் விலை உயர்ந்த கம்பளங்கள் விரிக்கப்பட்ட வழியில் அவனை விருந்தினர் அறைக்கு அழைத்துச் சென்றனர். சிறிது நேரத்தில் காமசுவாமி அங்கு வந்தார். அவருக்கு நரைத்த தலை. அவரின் நடையும் அசைவுகளும் நளினமாக இருந்தன. அவரின் பார்வை கூர்மையாகவும் கவனமாகவும் இருந்தது. அவரின் பேச்சில் பேராசை தெரிந்தது. அவர்கள் இருவரும் அறிமுகமாகி வணக்கங்களை பரிமாறிக்கொண்ட கொண்டனர். வேதங்களை கற்றறிந்த பிராமணராகிய நீர் இப்போது இந்த வணிகனை தேடி வேலை கேட்டு வந்திருக்கிறீர். பிறரிடம் வேலை செய்ய வேண்டிய நிலைக்கு வறுமை உங்களை தள்ளிவிட்டதோ என்று ஆரம்பித்தான் காமசுவாமி. சித்தார்த்தன் அதை மறுத்தான். இல்லை, நான் இப்போதும் எப்போதும் வறுமையில் வாடியதில்லை. நான் இதற்கு முன்பு பல சமணர்களுடன் இருந்திருக்கிறேன். சமணர்களுடன் இருந்திருந்தால் வறுமையிலன்றி வேறெப்படி இருந்திருப்பீர்? சமணர்கள் எந்த உடைமையையும் வைத்துக் கொள்வதில்லையே. ஆம், என்னிடம் உடைமைகள் எவையும் இல்லை. ஆனால் இந்த நிலை நான் முன்வந்து ஏற்றுக்கொண்டு கொண்டது. இது வறுமை ஆகாது. ஆனால் உயிர் வாழப் பொருள் வேண்டுமே. அதற்கு என்ன செய்யப் போகிறீர்கள்? அதை பற்றி நான் இன்னும் சிந்திக்கவில்லை. மூன்று வருடங்களுக்கும் மேலாக நான் எந்த உடைமைகளும் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறேன். வாழப் பொருள் வேண்டும் என்று நான் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. அப்படியானால் நீர் பிறரின் சொத்தில் வாழ்ந்திருக்கிறீர். அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். அப்படி பார்த்தால் வணிகர்களும் பிறரின் சொத்தில் தானே வாழ்கிறீர்கள். நன்றாய்ச் சொன்னீர். ஆனால் வணிகன் பிறருக்கு எதையும் கொடுக்காமல் அவர்களின் சொத்தை அடைவதில்லை. அதற்கு பதிலாக அவர்களுக்கு வேறு ஒரு பொருளை கொடுக்க கொடுக்கிறான். அதுபோலத்தான் ஒவ்வொருவரும் பிறரிடம் எதையாவது கொடுத்துத்தான் பெற்றுக்கொள்கிறோம். அதுதான் வாழ்க்கை. கேட்கிறேன் என்று தவறாக நினைக்காதீர். ஒரு உடைமையும் இல்லாத நீர் எதை கொடுக்க முடியும்? ஒவ்வொருவரும் தங்களிடம் எது இருக்கிறதோ அதை கொடுக்கிறார்கள். போர் வீரன் வலிமையை கொடுக்கிறான். வணிகன் பொருளை கொடுக்கிறான். ஆசிரியர் அறிவை கொடுக்கிறார். உழவன் நெல்லை கொடுக்கிறான். மீனவன் மீனை கொடுக்கிறான். உண்மைதான். இப்போது உங்களிடம் என்ன இருக்கிறது? நீங்கள் எதை கற்றுக்கொண் கற்றுக்கொண்டிருக்கிறீர்? உங்களால் என்னவெல்லாம் செய்ய முடியும்? என்னால் சிந்திக்கவும் காத்திருக்கவும் விரதம் இருக்கவும் முடியும். அவ்வளவுதானா? ஆம். அதனால் என்ன பயன்? உதாரணமாக விரதம் இருப்பதால் நீங்கள் எதை சாதிக்க முடியும்? அதனால் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. உதாரணமாக ஒருவனுக்கு உணவு கிடைக்காவிட்டால் விரதம் இருப்பதே சிறந்தது.
இதை அறிந்திராவிட்டால் சித்தார்த்தன் இன்று பொழுது சாய்வதற்குள் தன் பசியை போக்க உங்களிடமோ வேறு எங்காவதோ என்ன வேலை கிடைத்தாலும் செய்தாக வேண்டும். ஆனால் இப்போது சித்தார்த்தன் காத்திருப்பான். அவனுக்கு அவசரமே இருப்பதில்லை. நீண்ட நேரம் பசியில் இருந்தாலும் அவனால் அதை கண்டு சிரிக்க முடியும். அதற்குத்தான் விரதம் பயன்படுகிறது. சரிதான், ஒரு நிமிடம் பொறுங்கள். காமசுவாமி அறையிலிருந்து வெளியேறி சற்று நேரத்தில் ஒரு ஓலையுடன் வந்தார். இதை உங்களால் வாசிக்க முடியுமா? அந்த ஓலையில் ஒரு விற்பனை ஒப்பந்தம் எழுதப்பட்டிருந்தது. சித்தார்த்தன் அதை வாசித்து காட்டினான். அருமை. இதோ இந்த தாளில் நீங்கள் எதையாவது எழுதி காட்ட முடியுமா? அவர் கொடுத்த எழுதுகோலையும் காகிதத்தையும் வாங்கி அதில் எழுதி கொடுத்தான் சித்தார்த்தன். காமசுவாமி அதை வாசித்தார். எழுதுவது நல்லது, சிந்திப்பது அதை விடச் சிறந்தது. சாதுரியம் நல்லது, பொறுமை அதனினும் சிறந்தது. அருமையாக எழுதுகிறீர்கள் சமணரே. நாம் இன்னும் நிறைய பேசுவோம். இன்று நீங்கள் என் மாளிகையில் என் விருந்தினராக தங்கலாம் என்றார் வணிகர். சித்தார்த்தன் ஒத்துக்கொண்டு அன்றிலிருந்து அங்கே தங்க ஆரம்பித்தான். ஆடைகளும் காலணிகளும் அவனுக்கு கொடுக்கப்பட்டன. தினமும் இருமுறை ஒரு பணியாளர் அவர் நீராடுவதற்கான ஏற்பாடுகளைச் செய்தான். தினமும் இருமுறை பெரிய விருந்து தயார் செய்யப்பட்டது. ஆனால் சித்தார்த்தன் ஒருவேளை மட்டுமே உணவு உண்டான். அதிலும் மதுவையும் மாமிசத்தையும் தவிர்த்தான். காமசுவாமி அவனுக்கு தன் வணிகத்தை பற்றி சொன்னார். தான் விற்கும் பொருட்களையும் அவற்றை சேகரித்து வைத்திருக்கும் கிடங்குகளையும் வியாபார கணக்குகளையும் காண்பித்தார். சித்தார்த்தன் நிறைய கற்றுக்கொண்ட கற்றுக்கொண்டான். குறைவாக பேசி அதிகமாக கவனித்தான். கமலா சொன்னபடி அவன் காமசுவாமியின் அடிமையாகி விடாமல் அவருக்குச் சமமாகவும் அல்லது அதற்கும் ஒரு படி மேலாகவுமே நடந்து கொண்டான். காமசுவாமி மிகுந்த ஈடுபாட்டுடனும் எச்சரிக்கையுடனும் வணிகம் செய்தார். ஆனால் சித்தார்த்தனுக்கு அதெல்லாம் ஒரு விளையாட்டாகவே தோன்றியது. அந்த விளையாட்டின் விதிமுறைகளை தெரிந்து வைத்துக் கொண் கொண்டானேயொழிய அவனுக்கு வணிகத்தில் மனம் செல்லவில்லை. காமசுவாமியின் வணிகத்தில் பங்கேற்க ஆரம்பித்த சில காலத்திலேயே அவன் அங்கு தங்குவதை நிறுத்தி கொண்ட நிறுத்தி கொண்டான். தினமும் குறித்த நேரத்தில் உயர்ந்த ஆடைகளை அணிந்து கொண்டு நிறைய பணமும் பொருட்களும் கொண்டு அவன் கமலாவை காணச் சென்றான். அவளின் செவ்விதழ்களிலிருந்து அவன் நிறைய கற்றுக்கொண்டான். அவளின் மென்மையான கரங்களிலிருந்து அவன் நிறைய கற்றுக்கொண்டான். காமத்தை பொறுத்தவரை அவன் ஒரு குழந்தை போல் கண்மூடித்தனமான தீவிரத்திலும் அறியாமையிலும் தன்னை தொலைத்துக் கொண்டிருந்தான்.
அவனுக்கு கமலா அடிப்படையிலிருந்து அத்தனையையும் கற்றுக் கொடுத்தாள். காமத்தில் கொடுக்காமல் எந்த இன்பத்தையும் பெற முடியாது. ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு தொடுதலும், ஒவ்வொரு பார்வையும், உடலின் ஒவ்வொரு சிறு பாகமும் தன்னுள் ஒரு இரகசியத்தை வைத்திருப்பதையும் அதை உணர்ந்து கொண்டவர்களுக்கு அது மிகப்பெரிய இன்பத்தை வழங்குவதையும் அவள் கற்றுக் கொடுத்தாள். காதலர்கள் காமத்தில் கூடிய பின் ஒருவரை ஒருவர் இரசிக்காமலும் பரஸ்பரம் வெற்றியையும் தோல்வியையும் உணராமலும் பிரியக்கூடாது. அப்படிச் செய்தால் அவர்களுக்கு விரைவில் காமம் சலித்துவிடும். மேலும் தன்னை மற்றவர் வெறும் உடல் சுகத்துக்காக பயன்படுத்திக் கொள்வதாகவும் தோன்றிவிடும். அவளோடு அவன் பல ஆனந்தமான நாழிகைகளைச் செலவழித்தான். அவளின் மாணவனாகவும் காதலனாகவும் நண்பனாகவும் அவன் ஆகிவிட்டான். கமலாவுடன் இருப்பதே அவனின் வாழ்க்கையின் நோக்கமாகவும் பொருளுமாக இருந்தது. காமசுவாமியுடன் இருந்தது அல்ல. காமசுவாமி முக்கியமான ஒப்பந்தங்களையும் கடிதங்களையும் எழுதும் பொறுப்பை அவனுக்கு கொடுத்திருந்தார். தன் வணிக இரகசியங்கள் எல்லாவற்றையும் அவனோடு பகிர்ந்து கொண்டார். விரைவிலேயே அவர் அவனுக்கு அரிசியையும் பருப்பையும் பற்றியும் வணிகத்தையும் கப்பல்களையும் பற்றியும் ஒன்றும் தெரியவில்லை என்பதையும், இருந்தாலும் அவன் பிறரோடு பேசி அவர்களை புரிந்து கொள்வதில் தன்னை விட அபாரமான நிதானத்துடன் நடந்து கொள்வதையும் கண்டுகொண்டார். அவர் ஒரு நாள் தன் நண்பரிடம், இந்த பிராமணன் ஒருபோதும் வணிகனாக மாட்டான். வணிகத்தில் அவன் மனம் முழுமையாக ஈடுபடவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு மர்மமான முறையில் வெற்றி அவனை தேடி வருகிறது. அது அவனின் அதிர்ஷ்டமாக இருக்கலாம், மாயவித்தையாக இருக்கலாம், அல்லது அவன் சமணர்களிடம் கற்ற பாடமாக இருக்கலாம். அவன் வணிகத்தை ஒரு விளையாட்டாகவே பார்க்கிறான். அது அவனை முழுவதும் ஆட்கொள்வதே இல்லை. அவனுக்கு தோல்வி குறித்தோ இழப்பு குறித்தோ பயமே இல்லை என்றார். அந்த நண்பர் அவருக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். அவன் மூலமாக உனக்கு வரும் லாபத்தில் மூன்றில் ஒரு பங்கை நீ அவனுக்கே கொடுத்துவிடு. ஆனால் இழப்பு ஏற்பட்டால் இதே போலவே அந்த இழப்புக்கும் அவனை பொறுப்பேற்கச் சொல். அப்போது அவனுக்கு ஈடுபாடு வரும். காமசுவாமி அப்படியே செய்தார். ஆனாலும் சித்தார்த்தன் மாறவில்லை. லாபம் கிடைக்கும் போது தன் நடக்கத்துடன் அதை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டான். இழப்பேற்பட்டால் சிரித்து கொண்டு சிரித்துக்கொண்டே, ஓகோ, இது வேலை செய்யவில்லை போல் என்று அதையும் ஏற்றுக்கொண்டு கொண்டான். அவனுக்கு வணிகத்தில் விருப்பமே இல்லாதது போலத்தான் தோன்றியது.
ஒரு முறை ஒரு கிராமத்திற்கு அறுவடையான நெல்லை வாங்கச் சென்றான். ஆனால் அவன் அங்கே செல்வதற்குள் வேறொரு வணிகன் வந்து மொத்த நெல்லையும் வாங்கிச் சென்று விட்டான். ஆனாலும் சித்தார்த்தன் அந்த கிராமத்தில் நிறைய நாட்கள் தங்கி அந்த விவசாயிகளுக்கு விருந்தளித்து அவர்களின் பிள்ளைகளுக்கு சில நாணயங்களை கொடுத்து ஒரு திருமண விழாவிலும் கலந்து கொண்டு வெகு திருப்தியோடு நகரத்துக்கு திரும்பினான். காமசுவாமி அவனை கண்டதும் அவன் தேவையில்லாமல் அதிக நேரத்தையும் பணத்தையும் அங்கே செலவழித்தாக குற்றம் சாட்டினார். சித்தார்த்தன் பொறுமையாக, வீணே கோபப்படாதீர்கள் நண்பரே, அதனால் ஒன்றுமாக போவதில்லை. உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு இந்த பயணம் வெகு திருப்தியாக இருந்தது. பல தரப்பட்ட மக்களையும் நான் சந்தித்தேன். ஒரு பிராமணன் எனக்கு நண்பனாகியிருக்கிறான். குழந்தைகள் என் மடிமேல் அமர்ந்து விளையாடினர். விவசாயிகள் என்னை அவர்களின் வயல்களுக்கு அழைத்துச் சென்று சுற்றி காட்டினர். நான் ஒரு வணிகன் என்பதையே எவரும் உணரவில்லை என்று பதில் சொன்னான். அதெல்லாம் சரிதான். ஆனால் நீர் ஒரு வணிகன்தான் என்பது நினைவிருக்கட்டும். அல்லது நீங்கள் வெறும் உல்லாசத்துக்காக பயணம் போனீர்களா என்று கோபப்பட்டார் காமசுவாமி. சித்தார்த்தன் புன்னகையுடன், ஆம், என் உல்லாசத்தை அன்றி வேறெதற்காக நான் பயணித்தேன்? புதிய மக்களையும் இடங்களையும் தெரிந்து கொண்டேன். கருணையையும் நம்பிக்கையையும் பெற்றேன். நான் உங்களைப் போல் இருந்தால் வேறொரு வணிகன் என்னை முந்திக் கொண்டான் என்றறிந்ததும் பணமும் நேரமும் விரயம் என்று என்னை நானே நொந்து கொண்டு அதிருப்தியுடன் உடனே திரும்பியிருப்பேன். ஆனால் என் வழியில் எனக்கு மகிழ்ச்சியான சில நாட்கள் கிடைத்தன. அவசரப்பட்டு என்னையோ பிறரையோ நோகடிக்காமல் நான் ஆனந்தமாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொண் கொண்டேன். ஒருவேளை வருங்காலத்தில் ஒரு அறுவடையை வாங்கவோ வேறு காரணத்துக்காகவோ அங்கே நான் மீண்டும் செல்ல நேரிட்டால் அங்கே என்னை வரவேற்று உபசரிக்க நண்பர்கள் இருப்பார்கள். அப்போது நான் என் நிதானத்துக்கு நன்றி சொல்வேன். அதனால் இதை இப்படியே விட்டுவிடுங்கள் நண்பரே. கோபப்பட்டு உங்களை நீங்களே வருத்திக் கொள்ளாதீர். என்றாவது ஒரு நாள் சித்தார்த்தன் உங்களை நோகடிப்பதாக நினைத்தால் ஒரு வார்த்தை சொல்லுங்கள். நான் என் வழியில் சென்று விடுகிறேன். அதுவரை நாம் ஒருவருக்கொருவர் நட்பாக இருப்போம் என்றான். காமசுவாமி சித்தார்த்தனுக்கு பணத்தின் அருமையை புரிய வைக்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தோற்றன.
சித்தார்த்தன் காமசுவாமியின் கவலைகளை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. காமசுவாமிக்கோ ஆயிரம் கவலைகளோடு இதுவும் ஒன்றாகச் சேர்ந்து விட்டது. ஒரு வணிக ஒப்பந்தம் கை நழுவி போகும்போதோ, கப்பலில் அனுப்பி வைத்த சரக்கு சரியாக போய்ச் சேர்வதில் சிக்கல் வரும்போதோ, வரவேண்டிய கடன் தாமதாகும் போதோ கோபத்தில் பொறுமை இழந்து சில வார்த்தைகளை பேசிவிடுவதும் வருத்தத்தில் தூக்கம் தொலைப்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணங்கள்தான் என்று சித்தார்த்தனை காமசுவாமியால் நம்ப வைக்க முடியவில்லை. தயவு செய்து இப்படி வேடிக்கையாக பேசாதீர்கள் நண்பரே. ஒரு கூடை மீன் என்ன விலை என்றும், பணத்தை வட்டிக்கு விட்டால் எவ்வளவு லாபம் வரும் என்றும் தான் உங்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டிருக்கிறேன். இவைதான் உங்களின் ஞானம். நான் உங்களிடமிருந்து சிந்திக்க கற்றுக்கொள்ளவில்லை. சொல்லப்போனால் நீங்கள்தான் அதை என்னிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவன் மனம் வணிகத்திலிருந்து வெகு தூரத்தில் இருந்தது. வணிகத்திலிருந்து அவனுக்கு வந்த பணம் கமலாவுக்கு பரிசுகள் வாங்கவும் அவனுடைய பிற தேவைகளை நிறைவேற்றவும் தேவைக்கு அதிகமாகவே இருந்தது. இவை தவிர அவனுடைய சிந்தனையெல்லாம் பலதரப்பட்ட மக்களை கவனிப்பதிலேயே இருந்தது. அவர்களின் தொழில், கலைகள், வருத்தங்கள், இன்பங்கள், அவர்கள் செய்யும் வேடிக்கைகள் என எல்லாவற்றையும் வெகு தூரத்திலிருந்து நிலவை பார்ப்பது போல பார்த்தான். அவர்களோடு சகஜமாக பேசி பழகி அவர்களிடையே வாழ்ந்து அவர்களின் வாழ்க்கையை கற்றுக்கொண்டா கற்றுக்கொண்டாலும் தன் சமண பின்னணி அவர்களிடமிருந்து தன்னை தனித்தே வைத்திருப்பதை அவன் அறிந்தான். மனிதர்களின் வாழ்க்கை சிறு பிள்ளைகளைப் போன்றதாகவும் சில சமயம் விலங்குகளைப் போன்றதாகவும் இருப்பது அவனுக்கு ஒரு சமயம் வேடிக்கையாகவும் மறு சமயம் வெறுப்பாகவும் இருந்தது. தன்னை பொறுத்தவரை பெரிய மதிப்பே இல்லாத பணத்துக்காகவும் பிற சிற்றின்பங்களுக்காகவும் சிறு அங்கீகாரங்களுக்காகவும் அவன் தங்களை வருத்தி கொண்டு ஒருவரோடொருவர் போட்டியிட்டு கொண்டு கோபமும் வருத்தமும் அடைவதை அவன் கண்டான். ஒரு சமணன் வெறும் சிரிப்பில் கடந்து செல்லக்கூடிய துன்பங்களை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொண்டு கொண்டு குறை கூறுவதை அவன் கண்டான். ஒரு சமணனுக்கு அவை குறைகளாகவே தெரியாது. அவர்கள் தன் வழியில் கொண்டு வரும் எல்லாவற்றையும் அவன் காணத் தயாராக இருந்தான். தன்னிடம் பட்டுத் துணி விற்க வரும் வணிகன், கடன் கேட்டு வருபவன் ஒரு சமணனின் எளிமையில் பாதி கூட இல்லாததை வறுமை என்று சொல்லி புலம்பி பிச்சை கேட்டு வரும் பிச்சைக்காரன் என எல்லாரையும் அவன் வரவேற்றான்.
அவன் ஒரு அயல் நாட்டு வணிகனையும் தன் நாவிதனையும் சந்தையில் தன்னை ஏமாற்றும் சிறு வணிகனையும் கூட ஒரே மாதிரிதான் பார்த்தான். காமசுவாமி வணிகத்தை பற்றிய கவலைகளை அவனிடம் பகிர்ந்து கொள்ள வரும்போது ஆர்வமாக கவனித்தாலும் அவனுக்கு அது புரியாத புதிராகத்தான் இருந்தது. அவன் அவரை புரிந்து கொள்ள முயற்சித்தான். அவர் சொல்வதில் மறுக்க முடியாத இடங்களில் கொஞ்சம் நியாயம் இருப்பதை அவன் ஒத்துக்கொண்டான் ஒத்துக்கொண்டான். இருந்தாலும் விரைவில் அவரிடமிருந்து அடுத்தவரிடம் அவனுடைய கவனம் சென்றுவிடும். அவனை நாடி பலரும் வந்தனர். பலர் அவனுடன் வணிகம் செய்ய விரும்பினர். பலர் அவனை ஏமாற்ற முயன்றனர். பலர் அவனிடமிருந்து ஏதேனும் இரகசியங்களை அறிந்து கொள்ள முயன்றனர். பலர் அவனின் இரக்கத்தை நாடி வந்தனர். பலர் அவனிடம் அறிவுரை கேட்டு வந்தனர். அவன் பொறுமையாக அவர்களுக்கு அறிவுரைகள் சொன்னான். அவர்களுக்கு இரங்கினான். அவர்களுக்கு அன்பளிப்புகள் கொடுத்தான். அவனை கொஞ்சம் ஏமாற்றிக் கொள்ளக்கூட அனுமதித்தான். கடவுள்களையும் பிராமணர்களையும் பற்றி சிந்தித்தது போலவே அதே முனைப்புடன் அவன் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கும் துடிப்பை பற்றியும் சிந்தித்தான். அவ்வப்போது ஒரு சிறு குரல் அவனுடைய ஆழ்மனதில் அவனை கண்டித்து வருந்தி முனகியது. அவன் அதை பொருட்படுத்தவில்லை. அதன் பின் ஒரு மணி நேரம் அவன் தன் வாழ்க்கை விசித்திரமாக மாறியதைப் பற்றி யோசித்தான். வெறும் விளையாட்டாகவே பலவற்றையும் செய்து கொண்டிருப்பதைப் பற்றியும் அவற்றிலிருந்து சில இன்பங்களை பெற்றாலும் உண்மையான வாழ்க்கை அவனை தொடாமலே கடந்து செல்வதையும் பற்றி யோசித்தான். ஒரு விளையாட்டு வீரன் பந்தை வைத்து விளையாடுவது போல அவன் வணிக ஒப்பந்தங்களையும் பிற மக்களையும் வைத்து விளையாடினான். அது அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. ஆனால் ஈனமாக அவனுடைய ஆன்மா அதில் லயிக்கவில்லை. அவனுடைய மூலம் கண்ணுக்கு மறைவாக அந்த வாழ்க்கையில் இருந்து வேறெங்கோ வெகு தூரம் விலகி ஓடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இந்த மாதிரியான எண்ணங்கள் சில சமயம் அவனை அச்சுறுத்தின. அவன் தானும் இந்த மக்களைப் போலவே சிறு பிள்ளைகள் போன்ற துடிப்புடனும் அறியாமையுடன் வாழ்வை இரசித்து மகிழ்ந்து வாழ முடியாதா என்று ஏங்கினான். வாழ்க்கையை விலகி நின்று வேடிக்கை பார்த்தது போதும் என்று தோன்றியது. ஆனால் மீண்டும் மீண்டும் அவன் பேரழகி கமலாவிடமே திரும்பிக் கொண்டு கொண்டிருந்தான். அவளிடமிருந்து காதல் கலையையும் காம சூத்திரங்களையும் கற்றுக்கொண்டான் கற்றுக்கொண்டான். வேறெதையும் விட காமத்தில் தான் கொடுப்பதும் பெறுவதும் ஒன்றாக கலந்து விடுகிறது. அவன் அவளோடு உரையாடி அவளிடமிருந்து கற்றுக்கொண்டு அவனுக்கு தெரிந்ததை அவளுக்கும் கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்தான். கோவிந்தன் அவனை புரிந்து கொண்டதை விட அவள் அவனை நன்றாகவே புரிந்து கொண்டாள். அவள் கோவிந்தனைப் போலவே இருந்தாள்.
ஒரு முறை அவன் அவளிடம், நீ என்னைப் போலவே இருக்கிறாய். பெரும்பாலான மக்களிடமிருந்து நீயும் வித்தியாசப்படுகிறாய். கமலா என்ற அடையாளத்தை தவிர உனக்குள் வேறெந்த சிந்தனையும் இல்லை. என்னைப் போலவே உன்னாலும் உனக்குள் இருக்கும் அமைதியான மனலோகத்துக்குள் சென்று உன் விருப்பம் போல தஞ்சம் அடைந்து கொள்ள முடிகிறது. இதை எல்லாரும் அடைய முடியும் என்றாலும் இதை அடைந்தவர்கள் வெகு சிலரே என்றான். அனைவரும் அறிவாளிகள் இல்லையே என்றாள் கமலா. இல்லை, அது காரணமில்லை. காமசுவாமியும் என்னளவுக்கு அறிவில் சிறந்தவர்தான். ஆனால் அவரிடம் அமைதி இல்லை. மனதளவில் சிறு பிள்ளை போலிருக்கும் சிலரிடம் மட்டுமே இது இருக்கிறது. பெரும்பான்மையான மக்கள் உதிரும் இலையைப் போல காற்றில் அலைந்து திரிந்து தரையில் வீழ்கின்றனர். ஆனால் வெகு சிலரே வானின் நட்சத்திரங்களைப் போல தமக்கென்று ஒரு விதியையும் கொள்கையையும் வைத்து கொண்டு எந்த காற்றுக்கும் எட்டாத உயரத்தில் அவர்களின் தனி வழியில் செல்கின்றனர். நான் இதுவரை அறிந்த அத்தனை சமணர்களிலும் ஞானிகளிலும் இதுபோல ஒரே ஒருவரைத்தான் கண்டிருக்கிறேன். அவர்தான் புத்தர். அவரை மறக்க இயலாது. அந்த புனிதமான கௌதமர் இப்போது தன் போதனைகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் அனுதினமும் அவரின் போதனைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். அவர் காட்டிய வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் அனைவரும் உதிரும் இலைகள்தான். அவர்களுக்கென்று தனிப்பட்ட தர்மங்கள் எதுவும் இல்லை. கமலா அவனை பார்த்து புன்னகைத்து, மீண்டும் நீர் அவரை பற்றி பேசுகிறீர்கள், மீண்டும் நீர் சமணரை போலச் சிந்திக்கிறீர்கள் என்றாள். சித்தார்த்தன் பதில் பேசவில்லை. அவர்கள் ஒரு காதல் விளையாட்டில் ஈடுபட்டனர். அதுபோல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது விளையாட்டுகளை கமலா தெரிந்து வைத்திருந்தாள். அவளின் உடல் வேங்கை போல பாய்ந்தது, வில்லாக வளைந்தது. அவளிடமிருந்து கற்றுக்கொண்ட சித்தார்த்தனும் இப்போது பல மன்மதக் கலைகளில் தேர்ச்சி பெற்றவனாயிருந்தான். அன்று நீண்ட நேரத்துக்கு அவள் சித்தார்த்தனை வருடிக்கு கொண்டிருந்தாள். அவனை மறுத்தாள், பின் அணைத்தாள். அவன் களைத்துச் சோர்ந்து போகும் வரை அவள் அவனைச் சுகித்தாள். அவளருகே சோர்ந்து படுத்திருந்தவனின் கண்களை ஆழமாக பார்த்துவிட்டு அவள் சொன்னாள், நான் பார்த்ததிலேயே நீர்தான் தலை சிறந்த காதலர். நீர் பிறரை விட அதிக வலிமையுள்ளவர், வளைந்து கொடுக்கக்கூடியவர், கொடுக்க தயாராக இருப்பவர். என் கலையை நீர் சிறப்பாக கற்றுக்கொண்டிருக்கிறீர். எனக்கு வயதாகும் போது நான் உம்முடைய குழந்தையை சுமக்க வேண்டும். இருந்தாலும் அடி ஆழத்தில் நீர் இன்னும் ஒரு சமணர்தான். என்னை நீங்கள் மனதார காதலிக்கவில்லை. என்னை மட்டுமல்ல, வேறு எவரையும் நீர் காதலிக்கவில்லை.
சரிதானே? சித்தார்த்தன் சோர்வாக பதில் சொன்னான். இருக்கலாம். உன்னைப் போலத்தானே நானும். காமத்தை தொழிலாக கொண்டிருக்கும் நீயும் எவரையும் காதலிக்க முடியாது. நம்மை போன்றவர்களுக்கு காதல் சரிவராது போல. அதோ அந்த சிறு பிள்ளை போன்ற மனிதர்கள் இருக்கிறார்களே, அவர்களால் காதலிக்க முடியும். அதுதான் அவர்களின் இரகசியம்.